திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பிறந்தப்ப யாரும் நமக்கு சிவபெருமானை பற்றி சொன்னாங்களா அப்படின்னு கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். மனசை கேட்டு பாருங்கள், இல்லை அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க, பெற்றோர்கள், இந்த மாதிரி யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். அவருடைய அருமை பெருமைகளை அவரை வழிபட வேண்டும் என்று யாராவது கூறினார்களா என்று சிந்தித்து பாருங்களேன். அவருடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொண்ட பின்னர் நம்ம ஏன் என்னன்னே தெரியாமல் அவரை வழிபட ஆரம்பிச்சிருப்போம். அது ஏன் அப்படிங்கிறதையும் பொறுமையாகவே பார்க்கலாம். இந்த இளமை காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு மனிதனாக பிறந்தால் குழந்தை பருவம், அந்த இளமை பருவம், வயோதிக பருவம், இந்த மாதிரி பல கட்டங்களை தாண்டி செல்ல வேண்டியது இருக்கிறது. பெரும்பாலும் இந்த ஆன்மீகத்தை பற்றி தேட வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுது வருகிறது என்றால், வாழ்க்கையை வாழ்ந்து முடித்த பின்னர், எல்லா சுகங்களையும் அனுபவித்த பின்னர், ஒரு கட்டத்திலே இதெல்லாம் நிலையில்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது, அப்போ நிலையான பொருள் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் வரும் பொழுது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுது அப்பெல்லாம். அதுக்கப்புறம்தான் அந்த நிலையான பொருள் எது, உண்மையான பொருள் எது என்பதை தேடி தேடி இந்த மனமானது அலைய ஆரம்பிக்கின்றது. இந்த இளமை காலத்தில் ஆற்றலும் அதிகமாக இருக்கும், இந்த தன்முனைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இறைவனை தேடி அலைந்திருந்தால், உண்மையாக அந்த பரம்பொருள் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று காடு மலை என்று அனைத்து இடங்களுக்கும் தேடி அலைந்திருந்தால், கோவில் கோவிலாக சுற்றி இருந்தால், சான்றோர் பெருமக்களுடைய அந்த வார்த்தைகளை கேட்டிருந்தால், குருவுடைய ஆசீர்வாதம் கிடைத்திருந்தால், அந்த ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுகளிலெல்லாம் கண்டிப்பாக நம்ம எதை தேட போகிறோமோ அதற்கான விடை ஒரு சிலருக்கு கிடைத்து விடக்கூடும். ஆனால் இந்த வாழ்க்கையில் பெரும்பாலுமானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடைசி காலகட்டத்தில் ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம், தேடிக்கொள்ளலாம் அப்படின்ட்டு காலங்களை கழித்து விட்டு அதன் பின்னர் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதிற்கு பின்னர் வந்து அந்த ஆன்மீக தேடலில் செல்லலாம் அப்படின்னு இருக்காங்க. அது தவறான தவறெல்லாம் கிடையாது. ஆனாலுமே இந்த தேடல் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பித்திருக்க வேண்டும் அப்படின்னா சிறிய வயதிலே ஆரம்பித்திருக்க வேண்டும். இது இதுலேயும் ஒரு சிறப்பான விஷயம். இந்த வயது முடியும் போது இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதும் பெரிய பாக்கியம்தான், இல்லை இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. எப்பவுமே இந்த ஆன்மீக தேடலை தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளை அப்படிங்கிற அந்த உறுதி யார் வாழ்க்கையிலுமே இல்லாத பொழுது இன்னும் ஐம்பது வருடத்திற்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எந்த இடத்திலும் உண்மையான அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது இல்லை. ஏன்னா அதெல்லாம் வெறும் சாக்கு போக்கு, அப்புறமா தேடிக்கலாம், அப்புறமா உணர்ந்துக்கலாம், அப்புறமா கோவில் குளமாக போய்க்கலாம், இதெல்லாம் அப்புறம் அப்புறம்னா அது எல்லாமே அடுத்த பிறவிக்கு தான் கொண்டு போய் விட்டு விடுகிறதே தவிர இந்த நொடிதான் உண்மை அப்படின்னு தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையிலே ஆற்ற வேண்டிய காரியத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு செயல்பட ஆரம்பிக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது உண்மையாகவே நடக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலே இந்த ஆன்மீக தேடலானது எப்பொழுது வந்தது என்று எண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன வயசில் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா, உங்கள் பெரியவங்க யாராச்சும் சிவபெருமானை பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்லாம் யோசிச்சோன்னா அந்த இளமை காலகட்டத்தில் யார் சொன்னாலும் அது நம்ம காதுக்கும் விழுந்திருக்காது. சிறிய வயதிலே அல்லது இளமை பருவத்திலே யார் எது சொல்லியிருந்தாலும் காதுக்கு விழாது. அதிலும் ஒரு சில பேர் உண்டு, சிறிய வயது முதலே அவர்களெல்லாம் முதிர்ந்த ஆன்மாக்கள், ஏற்கனவே சிவன்பால் அன்பு கொண்டு அவரை வந்து மனமாற ஏற்றுக்கொண்டு அவரை வழிபட்டவர்கள், வாயார துதித்து பாடியவர்கள், தனது வினை நீங்க மற்றொரு பிறவியை எடுத்த பொழுதிலும் சிறிய வயது முதலே அவருடைய ஞாபகம் கிடைக்கப்பெற்று அவரை பற்றிய தேடுதல் உடையவர்களாக வெகு சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. அவர்களுக்கெல்லாம் யார் சொல்லி இருக்கிறார்கள்? குரு வந்து சொன்னார்களா அல்லது பெரியவர்கள் சொன்னார்களா அப்படின்னு தேடி தேடி பார்த்தா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, இப்போ சாப்பாடு சாப்பிடணும், இது இயல்பான விஷயம். நாம் சாப்பாடு சாப்பிட வேண்டும், அது இயல்பான விஷயம். எப்போ சாப்பிடுவோம்? சாப்பாடு தயாரானதுமே சாப்பிடுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மையாகவே நல்ல சாப்பிட வேண்டும் என்ற வேட்கை வரும் இல்லவா? எப்போ வரும்? நல்ல பசி எடுத்தால்தான் அந்த வேட்கையானது வரும். பசி எடுக்கிறது அப்படிங்கும் போது உணவை தேடி தேடி அலைவோம். வீட்டில் சமைச்சு வச்சிருக்காங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுங்கிறது வேற. வீட்டில் சாப்பாடே இல்லை, காடு மலையெல்லாம் திரிந்தால் எது கிடைக்கிறதோ பசிக்கு வந்துட்டு தின்ன ஆரம்பிப்போம். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் போகுது அப்படின்னா ருசியை தேர்ந்தெடுக்க ஆரம்பிப்போம். எனக்கு இதுதான் தேவை, அதுக்கு உண்டான பசியானது எடுக்கும் பொழுது அதை தேடி தேடி அலைய ஆரம்பிப்போம். அதே போல தான் ஒரு மனிதனுக்கு இறையாற்றலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால், அந்த தாகம் வந்துவிட்டால் அதனை தேடி தேடி அலைய ஆரம்பிக்கின்றான். அவனுக்கு இன்னார் சொல்ல வேண்டும், இன்னார் செயல்முறை செய்து காட்ட வேண்டும் என்றெல்லாம் இல்லை. அவனே அந்த தாகம் தீர்வதற்காக தேடி தேடி அலைந்து ஒரு கட்டத்திலே இறைவனை பற்றிய உணர்தலை அவரே அடைகின்றார். இறைவன் அதற்கு வழிகாட்டுகின்றார். இப்ப நிறைய தத்துவங்கள், தாற்பரியங்கள் சொல்லப்படும். உனக்கு எது வேண்டுமோ இறைவனிடம் கேள், கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம எல்லாம் எங்கே போய் என்னத்தை கேட்குறோம்? ஆலயங்களுக்கு போனாலும் சரி, இல்லை எப்படிப்பட்ட குரு வந்து இந்த மாதிரி காம குரோத எண்ண மாயைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நமக்கு போதித்தாலும் நம் மனம் என்னமோ விரும்புவது சிற்றின்பத்தை. இறைவனும் அதை நல்குகிறார், இல்லைன்னெலாம் சொல்லலை. இறைவனும் அதை நல்குகிறார். தன் குழந்தை கேட்கிறது, தன் குழந்தையை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனால் கேட்க வேண்டியவற்றை அறிந்து தெளிந்து கேட்பது தானே புத்திசாலித்தனம். இப்போ இறைவனிடம் பொருட்களை கேட்பதற்கு பதிலாக இறைவனைவே கேட்க வேண்டும். உன்னை நான் அடைய வேண்டும், உன்னை நான் சரணடைய வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை யார் அங்கு வைக்கின்றோம் அப்படின்னம்னா ரொம்பவே சொற்பம், ரொம்பவே சொற்பம். இந்த மனசு நிறைய விஷயங்களை அனுபவித்து அனுபவித்து அதெல்லாம் உண்மை, அதுதான் உண்மையான சந்தோஷம் என்று ஆகிவிட்டது. ஆனால் இறை அனுபவத்தை இது உணர்ந்ததே இல்லை, அது அப்படியே மயங்கியே கிடக்குது. இறை அனுபவம் அப்படிங்கிறது மனசுக்கு இருக்கா அப்படின்னா சொற்பத்திலும் சொற்பம், ரொம்ப வெகு சிலருக்குத்தான் அந்த இறை அனுபவமானது, அவருடைய அனுபூதியானது கிடைக்கின்றது. இப்போ ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம், ரொம்ப சுவையானது பிடித்து பிடித்து விட்டது அப்படின்னா அதை மனம் விடுமா அப்படின்னா கிடையாது. மீண்டும் மீண்டும் அதை அனுபவிக்க தோன்றும், மீண்டும் அதை சாப்பிட தூண்டும், தேடி தேடி போய் சாப்பிடுவோம். என்னைக்காச்சும் இந்த இறை அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? இந்த வகையில் சாப்பாட்டில் வந்துட்டு திருப்தி அடைந்திருப்போம், நண்பர்களில் திருப்தி அடைந்திருப்போம், இந்த மாதிரி பல விஷயங்களில் திருப்தி அடைந்த போதிலும் அவர்களை நாடி இந்த மனமானது செல்கிறதே. என்றாவது ஒரு நாள் இந்த மனதிற்கு அந்த இறை அனுபவம் கிடைத்து அதிலே கிடைக்கின்ற அந்த ஆனந்தத்தை இந்த மனமானது உணர்ந்து விட்டால் மற்ற அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு இறைவனை நாடி சென்றுவிடும். ஆனால் அதுதான் கடினம், அதை தான் நம்ம செய்யணும். அப்போ அந்த இறை அனுபவத்தை இந்த மனதிற்கு கொடுப்பது யாருன்னா நாம் தான் கொடுக்க முடியும், மற்ற யாராலும் கொடுக்க முடியாது. இப்போ நிறைய குருமார்கள், நிறைய தவசீலர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், அதை பற்றி நாம் கேட்கின்றோம் என்றும் பொழுது அவர்களுடைய அனுபவம் நம் அனுபவமாக மாறுமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அது அதற்கு வந்து வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அவர்கள் சொல்வதை ஒரு கதையாக கேட்கலாம், ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு சொற்றொடராக, ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலேயே போய் அது ஒரு அனுபவமாக, எனக்கு ஏற்பட்ட அனுபவமாக நான் உணர முடியுமே தவிர உண்மையாகவே அந்த அனுபவத்தை நான் உணர்ந்தேனா அப்படின்னா கிடையாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நாம தான் முயற்சி செய்யணும். இந்த மனதிற்கு அந்த சுவையை அந்த உண்டாக்குவதற்கு, அதை அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பை யாரால் தர முடியும் அப்படின்னா இந்த உயிரால் தான் முடியும். அப்ப இந்த எண்ணங்களின் தொகுப்பாக இருக்கின்ற இந்த மனதானது உண்மையான இறை அனுபவத்தை பெற்றுவிட்டால் அந்த எண்ணங்களையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிட்டு இந்த உயிரானது எங்கு நிலை பெற்று விளங்கும் என்றால் அந்த பரமாத்மாவிடம் நிலை பெற்று விளங்கும்.
அந்த அனுபவத்தை தவிர வேறு அனுபவத்தை அது எதிர்பார்க்காது. இந்த உயிரானது வேறு எந்த அனுபவத்தையும் எதிர்பார்க்காது. இரண்டரை கலந்த நிலையை அடைந்து விடுகிறது. இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியது அப்படின்னா அவ்வளோ சாதாரணமாக நடக்கக்கூடியது அல்ல. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மனதிற்கு முதலில் நாம் பழக்கப்படுத்த வேண்டும். இறை அனுபவத்தை பழக்கப்படுத்தி விட்டால், அந்த சுவையை மனதிற்கு வந்துட்டு ஒரு அனுபவமாக ஏற்படுத்தி விட்டால் கண்டிப்பாக அந்த மனமானது அதை பற்றி கொள்கின்றது. அந்த அனுபவத்தை, அந்த இன்பத்தை பற்றி கொள்கிறது. மற்ற எல்லா இன்பங்களையும் தவிடுபொடியாக்கிவிடும் மனது. ஏன்னா அலாதியான சுவை அது. இந்த பிறக்கும் போதும் சரி, இறக்கும் போதும் சரி, தனித்து இயங்கக்கூடியது இந்த உயிர். பிறக்கும் போதும் யாருடனும் இணைந்து பிறப்பதில்லை, போகும்போதும் யாருடனும் இணைந்து போவதில்லை. வந்த பாதை வேறு, சென்ற பாதை வேறு அப்படின்னு தனித்தனியாக தான் போகுது. வாழும்போது கொஞ்சம் தனித்திருந்து நமக்குள்ள இருக்கின்ற அந்த இறை அனுபவத்தை உணர்ந்து கொண்டு, இந்த இறை அனுபூதியை உணர்ந்து கொண்டு, அதிலே நாம் பெரிதாக அனுபவம் பெறும் பொழுது, அதிலே பெரிதாக நாம் இன்பத்தை அனுபவிக்கும் போது கிடைக்கின்ற அந்த ஒரு ஆனந்தத்திற்கு, இன்பத்திற்கு எந்த ஒரு ஈடு இணை அப்படிங்கிறது எதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் பார்த்து கொடுத்த வாழ்க்கை, இறைவன் பார்த்து கொடுத்த வாழ்க்கை, அதில் மேடு பள்ளங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. இதிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அப்படின்னா, இந்த துன்பங்கள் எல்லாம் வந்தால் அதை அனுபவமாக உரமாக இட்டு வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் பொழுதுதான் வார்த்தைக்கான அனுபவம், அந்த வாழ்க்கைக்கான அனுபவமானது கிடைக்கிறது. மாறாக துன்பம் வந்து விட்டது அப்படின்னு நீங்கள் தயங்கி நின்றீர்கள் என்றால் இந்த வாழ்க்கையானது அர்த்தமற்றதாக போய்விடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. கிடைத்த ஒரு மாபெரும் பிறப்பையா, மீண்டும் மீண்டும் நாம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இது மாபெரும் பிறப்பு. மனித பிறப்பு அப்படிங்கிறது மாபெரும் பிறப்பு, இறைவனை உணர்வதற்கு கிடைத்த அரும்பெரும் பிறப்பு. இதிலே நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு அவர் இப்படி இவர் இப்படி என்பதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் பார்க்கின்ற கண்ணோட்டம் சரியாக இருக்கும் பொழுது நமக்கு அதற்கான வாழ்க்கையானது அமையப்பெறுகிறது. இறைவனை அடைய வேண்டும் என்பது இலக்கு. ஏன்னா மனித பிறவி அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவதில்லை. நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது தான். புல்லா பூடா மரமா இந்த மாதிரி பல பிறவிகளை எடுத்து ஒரு பிறவியானது இந்த அரும்பெரும் பிறவியாக மனித பிறவி கிடைக்கிறது. இந்த அரும்பெரும் மனித பிறவியிலே பல தெய்வநாமங்கள் இருந்தாலும் உண்மையாக பரம்பொருளை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கிறது. சிவபெருமானை வழிபடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இந்த ஜென்மத்திலே கிடைத்திருக்கிறது. அவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இதில் கிடைத்த அந்த வாய்ப்பையும் நழுவி போகிற மாதிரி சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி விடுகிறார். ஏன்னா திருவிளையாடல் அல்லவா, உன்னால் முடிந்தால் வந்து பார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்புலன்கள் செய்கின்ற அந்த செயல்களிலே மனமானது ரொம்ப குழம்பி போய்விடுகிறது. கண் எதையாவது பார்த்துவிடும், காது எதையாவது கேட்டுவிடும், வாய் எதையாவது பேசிவிடும். இந்த மாதிரி ஐம்புலன்களும் பார்த்தீங்க அப்படின்னா அது அது பாட்டுக்கு அது அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்மளும் எவ்வளவோ கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைப்போம். இறைவனை மட்டுமே மனம் நினைக்க வேண்டும், இறைவனை பற்றியே பேச வேண்டும், இறைவனை பற்றியே கேட்க வேண்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளும் முயற்சி செய்து பார்ப்போம். ஆனாலும் இந்த ஐம்புலன்கள் வந்துட்டு எப்பவுமே நம்மளைய சும்மா விடுறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதனுடைய வேலைகளை அவைகள் செய்து கொண்டே இருக்கும். இப்போ இதையும் தாண்டி நான் சிவபெருமானை நினைக்கின்றேன், வழிபடுகின்றேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நம்மளுடைய பக்தி சிரத்தை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கணும். அப்படி ஒருத்தருக்கு அந்த பக்தி சிரத்தை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும்போது தான் இந்த ஐம்புலன்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நம்ம சொல்வதை கேட்காட்டி கூட ஒரு இடத்திலே அவற்றை குவிக்க முடியும், கொஞ்சம் அமைதி பெற செய்ய முடியும். அந்த காலகட்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மனமானது பெரும் தவிப்பை உண்டாக்கிவிடும். அதாவது கண் பார்க்கறதெல்லாம் வேண்டும் அப்படின்னு நினைக்கும். அதே போல சுவையை பார்த்தால் நமக்கு அதை உண்ண வேண்டும் என்ற எண்ணம் வரும். காதுகள் எதையாவது கேட்டால் அதை அனுபவிக்க வேண்டுமே என்ற எண்ணம். இந்த மாதிரி பலவிதமான எண்ணங்கள் வந்துட்டு வந்த போதிலும் நம்ம மனமானது இன்னொரு பக்கம் இறைவனை நோக்கி இழுத்து கொண்டே இருக்கும். சிவபெருமானை பற்றி என்ன வேண்டும், சிவபெருமானை பற்றி பேச வேண்டும், சிவபெருமானை பற்றி சிந்திக்க வேண்டும், இந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கும். இந்த ஐம்புலன்கள் ஒரு பக்கம், இந்த இந்த மனம் ஒரு பக்கம், ஒரு ஊசலாட்டம் போல இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளம் நிறைய தண்ணீர் இருக்கிறப்ப அந்த மீன்கள், அங்கே இருக்க மீன்கள் பார்த்தீங்கன்னா துள்ளி விளையாடும். துள்ளி விளையாடி அப்படியே அப்படியே நீந்தி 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 ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மனமானது அந்த இறைவனுள் லயத்து விடும் போது அப்படி ஒரு இன்பமானது ஏற்படும். அதே சமயத்தில் அந்த குளத்தில் தண்ணீர் வற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வாழ்கிறதுக்கு வழி இல்லைங்கும் போது அந்த மீன் துடிக்கும் இல்லையா? அந்த மீன் துடித்தல் அப்படிங்கிறது நம்மளுடைய மனதின் திண்டாட்டத்திற்கு ஈடானது போல ஆகும். மனமானது இறைவனை அப்படியே அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும். அப்படியே துடித்து கொண்டிருக்கும் மனமானது. ஆனால் ஏனோ இந்த நம்மளுடைய ஐம்புலன்கள் எல்லாம் வேறு வேறு பாதைக்கு வந்து நம்மை திருப்பி விட்டு நம்முடைய அந்த சிரத்தன்மையை வந்து சோதிக்க முற்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி ஒருவன் சிவபெருமானை நினைக்கின்றான் அப்படிங்கும்போது அது அவர் கொடுத்த வரம். அது அவர் கொடுத்த வரம். ஏற்கனவே இந்த மனித பிறவியே அவர் கொடுத்த வரம் தான். அதிலும் அவரை பற்றி நினைவு வருவதே வந்துட்டு பெரிய வரம். அதனினும் இந்த மாதிரி ஐம்புலன்களின் அந்த நுகர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு அந்த துடிக்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதலாக தன்னை பற்றிய எண்ணத்தையே அவர்களுக்கு கொடுத்து சதா சிவபெருமானை பற்றி நினைக்க வைக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார் என்றால் அது எப்படிப்பட்ட வரம் என்றால் ஈடு இணையில்லாத வரம், யாருக்கும் கிடைத்தற்கரியாத வரமாக அது இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்து அதனிடையே பயணித்து இறைவனை பற்றியே சிந்தித்து அவரை பற்றியே நினைத்து அவர் மீது பாடல்களை பாடி அவரை நினைத்து கொண்டு ஆடி, அது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. பாடல் பாடுவதுங்கிறது வேறு, ஆடலை ஆடுவது அப்படிங்கிறது வேறு. ஏன்னா ஆடும் பொழுது பிறர் பார்த்து எள்ளி நகையாடுவார்களோ அப்படிங்கிற அந்த எண்ணம் அல்லது ஒரு சின்ன உறுத்தல் இருந்து விட்டால் கூட அந்த இடத்திலே பக்தி உயர்ந்ததாக இருப்பது இல்லை. மாறாக அவரையே நினைத்து கொண்டு உருகி உருகி பாடி அதிலே திளைத்து ஆடுகிறார்கள் அல்லவா, அந்த ஆனந்த தாண்டவமானது இறைவனால் மெச்சப்படுவதாக இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா கர்வம் அழிந்து விடுகிறது, பிறரை பற்றி எண்ணங்கள் அந்த இடத்திலே இல்லாமல் போய்விடுகிறது. இந்த சுற்றுப்புறம் சூழ்நிலை யார் என்ன நினைப்பார்கள் என்ற அந்த ஒரு சிறிய தயக்கம் கூட இல்லாமல் இறைவனின் நாமங்களை சொல்லிக்கொண்டு அப்படியே ஆனந்த தாண்டவம் ஆடும். கைகள் கால்கள் எல்லாம் அதன் போக்கிலே ஆடும். ஏன்னா இறைவன் உள்ளூர இறங்கிவிட்டார் அப்படிங்கும் போது எந்த எண்ணமும் இல்லாமல் அது ஒரு துள்ளி குதித்த நடனமாக இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த ஆனந்தத்தை யாருடனும் எதனுடனும் ஒப்பிட முடியாத நிலைக்கு சென்று கொண்டு சேர்த்துவிடும். அது எப்படிப்பட்டது என்றால் அன்பு மிகுதியால் ஏற்படுகின்ற நடனம் அப்படின்னு சொல்றது. இப்போ உதாரணத்துக்கு எங்கேயாச்சும் வந்து திருவாசகம் படிக்கிறாங்க, தேவாரம் படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதில் மெய்மறந்து பாட ஆரம்பித்து விடுவோம். நமக்கு தெரிந்த பாடல்கள் அல்லது தெரியாமலே தாளம் தெரியவில்லை, ராகம் எதுவாக இருந்தாலும் சரி, ஐயனை பற்றி பாடுகிறார்கள் என்றால் போய் உட்கார்ந்து கேட்க ஆரம்பிப்போம். சிறிது காலத்திற்கு பிறகு அதை பற்றி தெரிந்து கொண்டு விட்டால் நாமும் இணைந்து பாட ஆரம்பித்து விடுவோம். பாடும் பொருளின் பொருள் உணர்ந்து பாடும் பொழுது இன்னுமே கண்களில் நீராக கொட்ட ஆரம்பித்து விடும். கண்களில் நீர் பெருக்க நீர் பெருக்கு எடுத்துவிடும். காரணம், திருவாசகம் எல்லாம் வந்து மாணிக்க வாசக பெருமான் அப்படியே உருகி உருகி பாடுறார், உருகி உருகி பாடுறார். கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டேனே இறைவா அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஏக்கத்தில் பாடுகின்ற பாடல்கள். அது சந்தோஷத்தின் மிகுதியில் பாடிய பாடல்கள் அல்ல, அது ஒரு ஏக்கத்தில் பாடிய பாடல்கள். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததே, அந்த வாய்ப்பை அடியேன் இழந்து விட்டேனே, மீண்டும் ஒரு முறை எனது வினைகளையெல்லாம் கழித்து என்னை உன்னுடன் அழைத்து செல்லக்கூடாதா அப்படிங்கிற ஒரு அந்த ஏக்கத்தில் பாடுகின்ற பாடல் திருவாசகம் முழுவதுமே. அப்படி பாடுகின்ற பாட்டின் பொருளை உணர்ந்து நாம் பாடும்போது நம் கண்களிலே நீர் பெருக்கெடுத்து ஓடும், அருவியாக ஓடும், கடல் அலையென தத்தளிக்கும். காரணம், அது முழுவதும் ஏக்கம் நிறைந்த பாடல்களாக இருக்கும். அதனால்தான் சொல்வது, ஒன் ஒருவற்றை உணர்ந்து அதனுள்ளே கலந்து பாடும் பொழுதே நமக்கு ஆனந்தம் மேலோங்கும் என்றால், அதனினும் மிகுதி என்னவென்றால் ஆடுதல் அப்படிங்கிறது. உடலானது தன்னை போல ஆரம்பிக்கும், ஆட ஆரம்பிக்கும். நீங்கள் திருவாசகம் பாட ஆரம்பித்தாலும் சரி, தேவாரம் பாட ஆரம்பித்தாலும் சரி, அல்லது உங்களது சொந்த வார்த்தைகளால் இறைவனை புகழ்ந்து பாட ஆரம்பித்தாலும் சரி, நீங்கள் பாட பாட உங்கள் உடலானது ஆட ஆரம்பிக்கும். அந்த உடல் ஆரம் ஆட ஆரம்பிக்கிறது என்றால் உள்ளம் ஒரு ஆனந்த தாண்டவத்தில் ஈடுபட்டிருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அது இறைவனுடனே இரண்டர கலந்து விட்ட நிலையிலே ஆட ஆரம்பிக்கிறது அப்படின்னா அந்த இன்பத்தை யாராலும் சொல்லில் அல்லது பொருளில் அடக்கிவிட முடியாது அப்படிங்கிறது. அடியார் பெருமக்கள் எல்லாம் அந்த சிவகணங்கள் அந்த சிவவாத்தியத்தை வந்துட்டு வாசிக்கும் பொழுது தன்னை மறந்து அழுதலும் தன்னை மறந்து ஆடுதலும் அப்படியே அந்த கால் நிலத்துல நிற்காம காலும் தாளம் போட ஆரம்பிக்கும், காலும் தாளம் போட ஆரம்பிக்கும். அதெல்லாம் உணர்ச்சி பெருக்கெடுத்த நிலை அப்படின்னு சொன்னாலும் அது அன்பு மிகுதியால் ஏற்படுகின்ற ஆனந்த நிலை அப்படிங்கிறதான் அந்த இடத்துல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்னுமே பல பேர் முயற்சி செய்தும் சில பேர்த்துக்கு வந்துட்டு அந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தன்னுடைய முன்னேற்றம், தன்னுடைய ஆன்மீக வழி என்பதையெல்லாம் விடுத்துவிட்டு பிறர் என்ன செய்கிறார், பிறர் என்ன சொல்கிறார், அவர் என்னென்ன மாற்றங்களை அனுபவிக்கிறார் என்று மற்றவர்களை பார்த்து கொண்டே ஒருவர் காலத்தை கடத்தி கொண்டே இருக்கின்றார் என்றால் அவருடைய ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லாமல் போகிறது. ஆன்மீகம் என்பது தன்னை உணர்தல் அப்படிங்கிறது. தன்னை உணர்தல் பிறரின் மூலமாக எப்படி நடக்கும் என்ற கேள்வியை நமக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதை அனைவருமே தவிர்த்து விடுகிறார்கள், மறந்து விடுகிறார்கள். ஒருவன் தனக்குள் ஏற்படுகின்ற மாற்றத்தை வந்து உன்னிப்பாக கவனிக்கின்றான் என்றால் அவன் வாழ்க்கையிலே பெரிதாக ஒரு மாற்றமானது நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனுக்குள் என்ன மாற்றம் நிகழ வேண்டும் என்பதை அவன் தீர்மானித்து விடுகிறான். அது இறைவனால் நிகழ்த்தப்படக்கூடிய திருவிளையாடல் என்பதையும் அவன் உணர்ந்து கொள்கின்றான். தன்னை அறிதல் அப்படிங்கிற உயர்ந்த நிலைக்கு ஒருவர் செல்லும் பொழுது பிறருடன் ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்தல் இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருமான வழியாக இருக்கலாம். இறைவனை அடைவதற்கு பல வழிகள் காட்டப்பட்ட போதிலும் நாம் செல்கின்ற அந்த பாதை சரியா தவறா என்பது இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டுமே தவிர, அவர் அந்த பாதையிலே சென்றார், நான் அந்த பாதையிலே செல்லாமல் இங்கு இந்த புறமாக செல்கிறேனே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எண்ணம் இருந்தது அப்படின்னா ஆன்மீகத்தில் ஒரு நிலையான தன்மையை, நிலையான வழியை நம்மால் பெற முடியாது. காரணம், ஒருவருக்கு பாடல் நன்றாக பாட வரும், ஒருவருக்கு ஆடல் நன்றாக ஆட வரும், ஒருவருக்கு ஓவியம் நன்றாக வரும். ஓவியம் வரைவரை சென்று ஆடலை ஆடச் சொன்னாலோ இந்த மாதிரி மாற்றி தனக்கு வராத விஷயங்களை வந்துட்டு செய்ய சொன்னால் அவருக்கு எப்படி இயலாதோ, அதே போல் உனக்கு விதித்த வழியிலே செல்லாமல் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு கொண்டு அவர்களுடைய ஆன்மீக பா அந்த பயிற்சியில் அதில் அவர்கள் கொண்டுள்ள நாட்டத்துடன் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அந்த வழியிலே பெரிய மாற்றம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நிகழாது அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இறைவன் நம்மை அணைத்து கொள்கிறார் அல்லது ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா அதுவே பெரிய விஷயம். அவருடைய நாமத்தை சொல்ல வைக்கின்றார் அப்படின்னா அதை விட பெரிய விஷயம். அவரை பற்றி நினைவிலேயே வைத்திருக்கிறார் அப்படின்னா அதெல்லாம் பெரிய பெரிய கொடுப்பனை, அதெல்லாம் பெரிய பெரிய கொடுப்பனை. அவ்வளவு சாதாரணமாக கிடைக்காத வரமானது நமக்கு கிட்டியிருக்கிறது இந்த ஜென்மத்திலே. அப்படிங்கும் போது இந்த ஜென்மத்திலே அவரோட நினைவிலேயே இருப்பதை விடுத்து வேறென்ன வேண்டும் பராபரமே அப்படின்ட்டு அவரை சரணடைதலே மிகவும் உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே.